நாம் சாக போகிற அந்த நாள் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா வாழ்கிற இந்த நாட்கள் எல்லாம் நரகமாக மாறிடும் அப்படின்னு சொல்லி நாம் கேள்விப்பட்டிருப்போம். இப்போது ஏஐ டெக்னாலஜி மூலயமா அதையும் சாத்தியப்படுத்தியிருக்காங்க. அதுக்கு தான் ஒரு ஆப் வந்திருக்கு. இந்த ஆப்பை கிளிக் பண்ணி உள்ளே போய் ஸ்டார்ட் கொடுத்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களுடைய நேம் என்ட்ரு பண்ண சொல்லும். அதுக்கப்புறம் நீங்கள் எந்த நாடு அப்படின்றத என்ட்ரு பண்ண சொல்லும். அதுக்கப்புறம் நீங்கள் மேலா ஃபீமேலா அப்படின்றதையும் கேட்கும். அண்ட் ஃபைனலாக வந்துட்டு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் கேட்கும். கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா அது ஒரு 18 விதமான கொஸ்டின் கேட்கும். நீங்கள் ஸ்மோக் பண்ணுவீங்களா, என்ன மாதிரி ஒர்க் பண்ணுவீங்க, ஸ்மோக் பண்ணீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு எவ்வளோ பண்ணுவீங்க, ட்ரிங்க்ஸ் பண்ணுவீங்களா, என்ன மாதிரியான ஒர்க் அவுட்ஸ்லாம் பண்ணுவீங்களா மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு 18 கேள்விகள் வந்து கேட்கும். இதுக்கெல்லாம் நீங்கள் பதில் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஃபைனலாக நெக்ஸ்ட்டு கொடுக்கும்போது அது கால்குலேட் பண்ணி ஒரு கல்லறை மாதிரி செஞ்சு அதில் உங்களுடைய நேமு, கீழே என்னைக்கு நீங்கள் சாக போகிறீங்க அப்படின்ற அந்த டேட்டு, மந்த்து, இயர் வரைக்கும் கொடுத்துரும். ஸோ இதில் இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் நீங்கள் நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னா இதில் வந்துட்டு இப்போ நீங்கள் எத்தனை வயசு வரைக்கும் வாழ போகிறீங்க, அந்த நாட்களில் ஆல்ரெடி எத்தனை இயர்ஸ், எத்தனை டேஸ், எத்தனை மினிட் வாழ்ந்துருக்கீங்க, அண்ட் இன்னும் எத்தனை இயர்ஸ், எத்தனை டேஸ், எத்தனை மினிட் வாழ போகிறீங்க அப்படின்றதையும் அதை பர்சன்டேஜாக கால்குலேட் பண்ணி இவ்வளோ பர்சன்டேஜ் வாழ்ந்துட்டீங்க, இன்னும் இவ்வளோ பர்சன்டேஜ் தான் வாழ போகிறீங்க அப்படின்றதையும் அது வந்து காமிச்சிடும். அண்ட் இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைனலாக ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கும். நீங்கள் அந்த என்ட்ரு பண்ண அந்த டீட்டெயில்ஸில் எதனா ட்ரிங்க்ஸ் பண்ணுவீங்க, ஸ்மோக் பண்ணுவீங்க அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா, ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணீங்க அப்படின்னா, நல்லா ஒர்க் அவுட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய லைஃப் வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்றத சொல்லி இந்த ஆப் வந்து ஃபைனலாக அது முடிக்கிறாங்க. அண்ட் இந்த ஆப்பை யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய டெத் டேட் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.